இன்னைக்கு வந்து My friend Silambarasan.
Hi guys, I'm his friend Silambu. <laughs> Yeah, I'm eating pori undai.
இன்றைக்கி வந்து ஒரு ட்ரிப்பு வெளில பிளான் பண்ணியிருக்கோம். என்ன ட்ரிப்பு அப்படின்னா, அது ஊர் பேர் என்னடா?
Pichavaram காடு.
Pichavaram காடு. Pichavaram காடுக்கு வந்து பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். அது Tourist பிளேஸ் பயங்கரமாக செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அது எப்படி இருக்குங்கிறத இனிமேல் தான் போய் பார்க்கணும் நாம். சரி, ஓகே. நம்ம ஃப்ரெண்டோட காரில் தான் கிளம்புறோம். ஐட்டன் இதுதான் நம்மளோட வீடு. நான் வீட்டை தனியாக காட்டுறேன் உங்களுக்கு வேறு வீடியோவில். இப்பொழுதைக்கு கிளம்பிட்டாங்க. இவங்க தான் mister Ramya, miss Ramya, Mrs Ramya, Mrs சிலம்பரசனா?
Yeah.
Ramya Silambarasan.
Ramya சிலம்பரசனா? சரி, ஓகே.
ஹாய். எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
இவங்க யார்? மித்ராவா?
நீங்க மிர்தா.
Mirda.
Mirdha.
அது நடுமுகை.
மிர்தா சிலம்பரசன்.
இவங்க நர்முகை.
நர்முகை இளம்பிறை.
ஓகேடா. ஓகே கைஸ், நம்ம வந்து பிளேஸுக்கு போயிட்டு உங்களை நான் மீட் பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Nice to have a pori undai.
Okay, first ஸ்டார்டிங்லேயே ஆரம்பிச்சாச்சு. இதுதான் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் மொதல் வீடியோ, மொதல் Tourist places video இது. லாஸ்ட் வீக் நம்ம வந்து வீடியோ போட முடியல. அதுக்கு முதல்ல நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு ஊருக்கு வந்தோம் இல்லையா, ஊருக்கு வந்த உடனே குலதெய்வ கோயில், அந்த கோயில், இந்த கோயில்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கோயில்களுக்கு அப்படியே வழிபாடுகளுக்கு சென்றாச்சு ஃபேமிலியோட. அதெல்லாம் கவர் பண்ண முடியல வீடியோ. லாஸ்ட் வீக் நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியும் அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போயிருந்தோம். அந்த வீடியோ தான் இது. Pichavaram காட்டுக்கு போயிட்டு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் இன்னொரு இடத்துக்கு போயிருந்தோம். அது அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க.
என்னப்பா இது?
ஏன்
ஆனவன கேமரா
ஏய், வைபா வருது அது.
வைபாவும் எப்படி வைபாவுறப்பா?
ஆடுவாங்க வீடியோ
காருக்காரன் வர அவனை போட்டது.
அவருக்கு எப்பனாச்சும் தோணுச்சுன்னா தான் ஆடுவாரு. அது வரைக்கும் ஆட மாட்டாரு. ஆடுறாரு பாருங்க, பாத்துக்கோங்க.
Police car.
இன்றைக்கி ஃபுல்லாக அது போய் சுற்றி பார்த்துட்டு அதோட எக்ஸ்பீரியன்ஸஸ் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னென்ன டிக்கெட்ஸ் எவ்வளோ, எப்படி போனால் எப்படி வந்து இதை சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு லாஸ்ட் எண்டில் சொல்கிறேன். சரிங்களா?
அதான் மச்சான் வந்துட்டு போல்ற பிச்சாவரத்துக்கு.
போயிட்டு அந்த ரோடு.
2.6.
Pichavaram போகிற வழியில் இந்த இடத்துலேருந்து தான் ஃபஸ்ட்டு வசூல் பண்ண ஆரம்பித்தாங்க. நம்ம வந்து கார் பார்க்கிங்க்கு தான் வசூல் பண்ணுறாங்கன்னு நினச்சோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா கிள்ளை பேரூராட்சி எங்கள் ஊராட்சியை வந்து நீங்கள் கடந்து வந்தீங்க, அதனால 100 ரூபா காசு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெசிப்டை கொடுத்து அதுக்கு ஒரு 100 ரூபா வாங்கினாங்க. அப்போ வீட்டிலேருந்து பார்த்தோம்னா எத்தனை பேரூராட்சி நம்ம கடந்து வந்திருப்போம். எல்லா பேரூராட்சிக்கும் நம்ம காசு கொடுக்க முடியுமா? இது எதுக்காக வசூல் பண்ணுறாங்கன்னே தெரியல. இது வெட்ட வெளியில் கொள்ளடிக்கிற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. இருந்தாலும் கொடுத்துட்டு தான் வந்தோம், வேறு வழி இல்லை. என்ன வேணுமா? சாவி வேணுமாம்மா?
பைக்கி. டேடா.
போலாமா?
யா.
ரைடுக்கு தயாரா?
இதுதான் நர்மதை கேளுங்க. எஸ்ன்னு
நர்முகை மேடம் போலாங்களா?
எஸ்.
சொல்லு.
போகலாம் வாங்க.
எஸ்ன்னு
யா.
ஓகே
சொல்லு. நீ என்ஜாய் பண்றியா டூரை? இதா நர்மதை.
ஓகே காய்ஸ், ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ஸ்பாட்டுக்கு வந்த இடத்துல ஒரு சில சச்சரவுகள்லாம் நடந்தது. அதையெல்லாம் நான் வந்து, ஏன்னா பார்க்கிங் கொஞ்சம் இந்த இடத்துல சரியாக இல்லை. பார்க்கிங் இல்லாததுனால கொஞ்சம் ப்ராப்ளங்கள் இருக்குது. நீங்கள் வரும்போது உள்ளே வந்து அந்த பார்க்கிங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. போகிற வழி, அதாவது பார்க்கிங் பண்ணுறதுக்கு போகிற வழி வேறு, வெளியில் வர்றதுக்கு ஒரு வழி இருக்குது. அந்த வழியெல்லாம் கொஞ்சம் கரடு முரடாக கண்டமேனிக்கு இருக்குது. Tourist பிளேஸுங்கிறாங்க, பட் வந்து இந்த இடம் வந்து Tourist பிளேசஸ் மாதிரி இன்னும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். மேபி இன்னும் கொஞ்சம் காலத்தில் ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், உணவகம் எக்கச்சக்கமாக இருக்குது, ஹோட்டல்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது, ரெஸ்டாரண்ட் எக்கச்சக்கமாக இருக்குது. போட்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன். போட்டிங்கை போய் பார்ப்போம், சரிங்களா? உள்ளே போயிடுவோம். இதெல்லாம் உணவகம் தான். ஏரியாவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
உங்கள் பேக் மாதிரி தாங்க பேக் அந்த
வேணாம் வேணாம், நீ
தண்ணி டேஸ்ட் பார்க்குறியா? ம், இங்கே தானே?
தர மாட்டாங்க.
ஆ,
ஷூட்டிங் பிளேஸ் ஏரியா.
இதுவா? இப்போ என்னென்ன படங்கள் இங்கே ஷூட்டிங் ஆயிருக்கு?
இதயக்கனி சின்னவர், சூரியன் பேரன்மை, தசாவதாரம், வெட்டொன்று ரெண்டு மான்குடிகள், துப்பறிவாளன் நிறைய இருக்குது.
ஆ, நிறையா படம்.
இதய கனியிலே ஆரம்பிச்சாச்சு.
அப்ரூவலுக்குலாம் என்ன பேமெண்ட்ண்ணா இது ஷூட்டிங்க்கு?
சென்னையில் எல்லா விஷயம் பார்த்துருக்கோம்.
ஆ, ஃபாரஸ்ட் ஆஃபீஸை பார்த்துட்டு வந்துடுவாங்களா?
மீனுக்கு வலை போட்டு வச்சுறாங்க.
நிறைய அடியா.
கண்ணு கூசுதியா இப்படி இருந்து எடுக்குது.
ஹாய் டடடா.
டிஎம் என்ன சொல்கிறாங்க?
மிர்தா மிர்தா.
மிர்தா மிர்தா.
மிர்தா, Book of Mirza.
இதெல்லாம் என்ன மரம்ண்ணா இது?
தமிழ்ல சுரை புன்னை மரம், சதுப்பு நிலக்காடு.
ஆ
சுரை புன்னை மரம், சதுப்பு நிலக்காடு. 20 வகை மரம் இருக்கு. 3000 ஏக்கர் பரப்பளவு இருக்கு.
ஆ
இந்த காட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா மிருகங்கள் நரி, நீர் நாய் இருக்கு, பறவைகள் கொக்கு, நாரை, மயில், இது போன்ற பறவைகள் இருக்கு.
ஆ
கண் தமிழ பார்க்க முடியாது, அதுவாக வரும்போது தான் பார்க்கணும்.
இது பண்ணல,
ஆ
காடு Pichavaram த்தில் 3000 ஏக்கர் பரப்பளவு இருக்கு. இந்தியாவிலேயே 3 இடத்துல இருக்கு.
ஆ.
அதிகபட்சமாக இருக்குது வெஸ்ட் பெங்கால் சுந்தரவனத்தில் இருக்குது. இரண்டாவது இடம் தான் Pichavaram, மூன்றாவது இடம் அந்தமான். இந்த மாதிரி இருக்கும் ஷூட்டிங் பிளேஸ் ஏரியா.
ஓ,
இந்த மாதிரி கூடி இருக்கும்.
இங்கே தான் எடுத்தாங்க இல்லையா துப்பறிவாளன்?
இதுக்குள்ளே அப்படியே போட்டு போனால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும்.
ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ளே போகும்.
ஆ,
அப்போ அந்த ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே போனால் தான் அந்த மாதிரி ஏரியா வரும். அலோடு கிடையாது, வர டூரிஸ்டுக்காரங்களுக்கு அலோடு கிடையாது.
இல்லை, மாந்தோப்புன்னு தானே சொன்னாங்க.
யூடியூப் சேனலா
ஆமாண்ணே,
அப்பா அவர் பேச அப்படியே வீடியோவா எடுத்துங்கப்பா.
யார் பேசிகிட்டே இருக்காங்க இதுக்குள்ளே.
அவசியம்.
எல்லாத்தையும் நீங்கள் சுற்றிருக்கீங்க.
சார்? இப்போ தான் சார் 1 மணி நேரம் மட்டும் கொடுக்குறாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் கடலை வரைக்கும் கொண்டு போவோம்.
ஆ, கடல் வரைக்குமே.
4 மணி நேரம், 1.5 மணி நேரம் போகும், 1.5 மணி நேரம் வரும், 1 மணி நேரம் அங்கே ரெஸ்ட் கடல் கரையில்.
ஆ, இங்கேயே இப்படி இருக்க, இன்னும் உள்ளே போனால் எப்படி தான் மச்சான் இருக்கும்?
அதெல்லாம் இப்போயே க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
யா யா அமேசிங்.
செம்மையாக இருக்கா வியூ.
இது உங்களோட விருப்பம் தான்.
ஆ,
போகிறோம்னா சொல்லுங்கள், போகலாம்.
த்ரில்லிங்கான பேக்ரவுண்ட் போட்டால் எப்படி இருக்கும் இதுக்கு?
உண்மையை சொல்ல போனால் நான் துப்புரவழியான படமே பார்க்கல இன்னும்.
அப்படிங்களா?
நல்லா இருக்கு, நாங்களாம் பாத்துக்கிறோம்.
பார்த்துக்கியா?
ஆனா அதுவும் இப்படிதான் வரும்.
அவனோட கெட்டப் தான் என்னை படம் பார்க்காம ஒரு பார்க்க மூடு கொடுக்கல. அது
உக்கார குச்சியா இருக்குது.
ஆஹா, நீ நிற்கக்கூடாது, நிற்கக்கூடாதும்மா, நிற்கக்கூடாது.
கீழே உட்காருமா, குச்சி மேலே தலையில் ரத்தம்.
உட்காரு பாப்பா,
வியூவே வேறு லெவலில் இருக்கும்.
உட்கார். ஒரு இடத்துல கம்முன்னு உட்கார். உட்காந்து அங்கே பாரு.
இப்ப அந்த பாலம்லாம் இருக்குங்களா?
பாலம் அதை முன்னாடியே சொன்னல, அந்த இடத்துல போட்டு பிரிச்சுருவாங்க, ஷூட்டிங்காக போட்டது.
அங்கெல்லாம் போக போகிறோன்னு
ஓட்டது.
ஓகே காய்ஸ், Pichavaram காட்டுக்குள்ளார வந்தாச்சு. வேறு லெவலில் இருக்குது. இந்த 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 ஃபீலே வந்து வேறு லெவலில் இருக்குது. நான் வந்து என்ட்ரியில் வந்து டிக்கெட் வாங்குகிற இடத்துல எனக்கு அதோடய ஃபீலே தெரியல. என்னடா அது அப்படியே ஒரு மாதிரி அமைதியாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. இங்கே உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் அதோட எஃபெக்டே வேறு லெவலில் இருக்குது. வந்தீங்க அப்படின்னா வந்து அந்த கையால் துடுப்பு போடுற போட்டில் ஏறுங்க, அதுதான் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். நான் நினச்சேன் வந்து இதில் போகிறது எப்படிரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். அதில் போகிறதுங்கிறது வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு சில இடங்களில் நம்ம இந்த போட்டு வந்து இந்த சந்து பொந்தெல்லாம் போகிறதுக்கு நல்லா வசதியாக இருக்குது. அந்த போட்டு, இந்த மோட்ரு போட்டு இருக்கு இல்லையா, அது வந்து அமௌண்ட்டு ஜாஸ்தி. பட் வந்து ஒரு சில பெரிய கால்வாய் இருக்கிற ஏரியாவில் மட்டும்தான் அது போகிற மாதிரி இருக்கும். அதனால் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி சந்து பொந்தில் போகும்போது இதோட ஃபீலே வேறு மாதிரி ஒரு டெரரான ஒரு ஃபீல் கிடைக்கிது உங்களுக்கு. வந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ரேட்டு வந்து துடுப்பு போட்டுக்கு வந்து ரேட் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கு தான் வந்து ரேட் அதிகமாக இருக்குது மோட்ரு போட்டுக்கு. டைமிங் சீக்கிரம் போயிட்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த போட் பெட்டராக இருக்கும். இது வந்து நம்ம வந்து ஹாயாக ரிலாக்ஸாக உள்ளே போயிட்டு நல்லா காத்தோட்டமாக வந்துட்டு இருக்கிறதுக்கு இது நல்லாயிருக்கும், இந்த கை போட்டு துடுப்பு போட்டு. அதோடு இல்லாமல் இதில் பயங்கரமான ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 3000 ஏக்கர் சதுப்பு நிலம் அந்த இடம். இதில் வந்து நரிகள் அதிகமாக இருக்குது. நாரை, கொக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எக்கச்சக்கமான விஷயங்களாக இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. அது போக வந்து இன்னும் நிறையா இம்ப்ரூவ்மான விஷயங்கள்லாம் நிறையா செஞ்சிகிட்ருக்காங்க. நமக்கே தோணும் இங்கே வந்தோம்னா இங்கெல்லாம் உள்ளெல்லாம் வந்து ரெசார்ட்டு நிறையா பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவெல்லாம் நமக்கே தோணுது. அவங்க இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அது போக வந்து 4448 கான்வாய்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன கான்வாய்கள் வந்து உள்ளுக்குள்ளார இப்போ பார்க்குறீங்கள, இந்த கான்வாய்கள்லாம் இது மாதிரி எக்கச்சக்கமான கான்வாய்கள் இருக்குது தனித்தனியாக. இது போய் ஒரு இடத்துல முடிகிற மாதிரியும் இருக்கும், போய் எங்கேயாவது ஒரு இடத்துல ஜாயிண்ட் ஆகிற மாதிரியும் இருக்குது. இதுக்குள்ளார வரும்போது இதோட ஃபீலே வேறு மாதிரி இருக்குது.
நல்லாயிருக்கு. வந்தீங்கன்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸை முழுக்க முழுக்க நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு போங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? ஓகே, அப்படியே வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். தண்ணி குடிக்கிறியா? தண்ணி குடிக்கிறீங்களா? நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்தாங்க. இங்க வா. ஓகேண்ணா. என்னது?
ஒன்னும் இல்லை, பேசுனா பண்றீங்க, ஆனா பேச முடியல போலக்குது.
இல்லை இல்லை இல்லை.
அவ்வளோதான், நம்ம லாக் ஆகிட்டோம்.
ஓகே காய்ஸ், போட் ரைடு முடிஞ்சுது. அட்டகாசமான த்ரில்லிங்காக இருந்தது. உள்ளுக்குள்ளெல்லாம் அந்த வேர்க்குள்ளெல்லாம் போகும்போது அதோட த்ரில்லிங்கே வேறு லெவலில். நமக்கு ஒரு த்ரில்லிங் படம் பார்த்தா எந்த அந்த குகைக்குள்ளெல்லாம் போவோம்ல, அந்த ஃபீல் கிடச்சிது, வேறு லெவலில் இருந்தது. என்னோடய நண்பர் சொல்லுவார் அதோட எஃபெக்ட்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு.
<laughs>
அப்படியே சொல்லிட்டு வாடா.
Hi guys, hi. Yeah, this is என் பேர் சிலம்பரசன். ஸோ அவருடைய நான் பெஸ்ட் ஃப்ரெண்டு.
I mean, இன்றைக்கி ஒரு அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ். நான் இந்த ஏரியாவில் தான், I mean, born and brought up everything, but இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், இந்த Pichavaram காடு, அந்த போட் ரைடுன்றது நாங்கள் we never think about it. But இது ரீசெண்டாக சரி அவர் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கிறாரு, ஜஸ்ட் நம்ம அவரை ஜஸ்ட் ஒரு அவருக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸை க்ரியேட் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம போனது. And this is my child, say hi to everybody. <laughs> So போனோம். ஐ மீன், நம்மளுக்கு வந்திருந்த அந்த போட் ராவர் வந்து அவர் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு காய். ரொம்ப எங்களுக்கு நிறைய கைடன்ஸ் பண்ணார். ஸோ எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணார். அவர் தான் எங்களை வந்து இன்கேஸ் நல்ல நல்ல இடத்துக்குலாம் கூப்பிட்டுட்டு போனார். So he's a nice guy. Right. So அந்த மாதிரி ஒரு சில இடங்களில் வந்து பெரிய மோட்டார் போட்டால் போக முடியாது. ரொம்ப மைனூட்டாக, ரொம்ப ரொம்ப நேரோவாக இருக்கக்கூடிய அந்த சேனலுக்கு. ஸோ இவர் வந்து ரொம்ப போல்டாக எங்களை அங்கே கூப்பிட்டுட்டு போனார். So that was amazing experience. Yeah, and everybody, my child and my everybody have enjoyed lot. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. Yeah, that's it. And if you want, நீங்களாம் வரணும், இதை என்ஜாய் பண்ணணும் அப்படின்றது வரலாம், என்ஜாய் பண்ணலாம். And at the same time வந்து மோட்டார் போட்டுக்கு பதிலாக நீங்கள் நார்மல் ரோயிங் போட்டே நீங்கள் செலக்ட் பண்ணலாம். Yeah, that's it. Off ஆயிடுச்சா? செக் பண்ணு.
ஓகே கைஸ், சீரியஸ்லி உங்களுக்கு வந்து இது பயங்கரமாக இருக்கும் இந்த ரைடு. நான் வந்து இந்த ஏரியாவை நீங்கள் பார்க்கும்போது அப்படியே சைலண்ட்டாக ஒரு மாதிரி டம்மாக தெரியும். உள்ளே போனீங்க அப்படின்னாலே நீங்கள் மறந்துடுவீங்க, உங்களையே மறந்துடுவீங்க. அந்தளவுக்கு வேறு லெவலில் இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் நானும் அதை தான் ஃபீல் பண்ணேன். இந்த இடத்த பார்க்கும்போது ஒரு மாதிரி டல்லாக இருக்கே, உள்ளுக்குள்ளே எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. நம்ம கிட்டத்தட்ட தசாவதாரம் பார்த்துருப்போம், பேராண்மை படம் பார்த்துருப்போம், துப்பறிவாளன் படம் பார்த்துருப்போம். இந்த படங்கள்லாம் நிறைய இடங்கள் நம்ம பார்த்துருப்போம். அந்த இடங்கள் எல்லாமே இங்கே இந்த காட்டிலேருந்து தான் எடுக்கப்பட்டது. 3000 ஏக்கர் நிலங்கள் வந்து சதுப்பு நில காடுகளாக இருக்குது. அது போக வந்து ஒரு 4448 கான்வாய்கள், அது உள்ளார வந்து வாய்க்கால் வாய்க்காலாக போகுது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து எதிர்பார்க்காத ஒரு நல்ல ஒரு அட்ராக்டிவாக ஒரு த்ரில்லிங்கான ஒரு இடமா இருக்குது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி இடங்களை நீங்கள் வந்து சுற்றி பார்க்கணும். அப்படி சுற்றி பார்க்கும்போது நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து அந்த கையால் துடுப்பு போடுற போட்டை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா அதுதான் சந்து பொந்து, இந்த சின்ன சின்ன சந்துக்குள்ளதெல்லாம் போகும்போது அதோடய ஃபீலே வேறு மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஓகே கைஸ், சுற்றி பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. டாட்டா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். ஓகே.